ஆசிய கோப்பை தொடர் தற்போது தொடங்கி பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ரசிகர்களின் மத்தியில் அதிகமாக இருந்தது. அதற்கு காரணம், சமீபத்தில்தான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே சிறிய போர் ஒன்று நடைபெற்றது. இந்த போருக்கு பிறகு நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்றால் அது இந்த ஆசிய கோப்பை தொடரில் நடைபெறும் போட்டிகள்தான். இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் 2 போட்டிகளில் விளையாடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, குரூப் சுற்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் ஒரு போட்டியில் மோதும். அதேபோல செமிஃபைனலில் பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற ஏதேனும் ஒரு அணியை வீழ்த்திவிட்டால் இறுதிப் போட்டியிலும் இந்திய அணியோடு பாகிஸ்தான் அணி மோதும் வாய்ப்பு உருவாகும். ஆகவே இந்த ஆசிய கோப்பை தொடரில் 2 போட்டிகளில் இந்திய அணியோடு மோதும் வாய்ப்பு பாகிஸ்தான் அணிக்கு இருக்கிறது. ஆகவேதான் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பும் இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்தியா பாகிஸ்தான் அணிகளை தவிர்த்து பார்த்தால் மற்ற அணிகள் அனைத்துமே கத்துக்குட்டி அணிகள்தான். ஆகவே அத்தகைய அணிகளுக்கு எதிராக இந்திய அணி மோதும்போது அந்த போட்டிகள் அனைத்தும் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கப் போவதில்லை. அதற்கு உதாரணம்தான் சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய முதல் போட்டி. இந்த போட்டியில் இந்திய அணியும் ஐக்கிய அரபு அணியும் மோதியிருந்தது. அப்படி மோதிய இந்த போட்டியில் இந்திய அணி வெறும் 4 ஓவரில் வெற்றி பெற்றது. அந்தளவுக்கு இந்திய அணிக்கு துளி கூட தகுதியில்லாத எதிரணியாகத்தான் இந்த ஐக்கிய அரபு அணி விளையாடியது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியும் கூட மற்ற அணிகளை அப்படித்தான் எளிதாக வீழ்த்தும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டி என்பது பாகிஸ்தான் அணி மீதான நம்பிக்கையை இழக்க வைத்துவிட்டது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி பாகிஸ்தான் அணி தனது முதல் போட்டியில் ஓமன் அணியை எதிர்கொண்டது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் 8 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் 4-4 அணிகளாக பிரிந்து ஏ குரூப், பி குரூப் என பிரிந்து விளையாடி வருகிறது. ஏ குரூப்பில் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு, ஓமன் போன்ற அணிகளும், பி குரூப்பில் ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஹாங்காங் போன்ற அணிகளும் பங்கேற்று விளையாடி வருகிறது. இதில் நேற்றைய தினம் ஏ குரூப்பில் உள்ள பாகிஸ்தான் அணியும் ஓமன் அணியும் விளையாடியது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி கடுமையாக திணறியது. அதனால் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து வெறும் 160 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது பாகிஸ்தான் அணி. மேலும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணிதான் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த வெற்றி என்பது உண்மையாகவே பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய தோல்வி என்றுதான் கூற வேண்டும். அதற்கு காரணம், மிக மிக கத்துக்குட்டி அணியாக திகழும் ஓமன் அணிக்கு எதிராக 20 ஓவர்களில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி 7 விக்கெட்டுகளை இழந்து வெறும் 160 ரன்களை மட்டுமே தான் எடுத்திருந்தது.
நல்ல வேளையாக பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில், அதாவது இப்போது இருக்கும் இந்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பந்து வீச்சில் மிகவும் பலமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியால் வெற்றி பெறவும் முடிந்தது. ஒருவேளை பந்து வீச்சிலும் ஓரளவுக்கு சொதப்பியிருந்தால் இந்த போட்டியில் ஓமன் அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக தோல்வியை தழுவியிருக்கும். அதுவும் இப்போது இருக்கும் இந்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் படு மோசமாக சொதப்பி வருகிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் நேற்று நடைபெற்ற இந்த ஓமன் அணிக்கு எதிரான இந்த ஒரு மேட்ச். இதில் பாகிஸ்தான் அணி முதல் 10 ஓவர்களுக்கே கிட்டத்தட்ட 80 ரன்களை எடுக்க திணறியது. ஆனால் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஐக்கிய அரபு அணிக்கு எதிராக விளையாடிய போட்டியில் வெறும் 4 ஓவர்களிலேயே 60 ரன்களை எளிதாக தொட்டுவிட்டது. அதுவும் ஐக்கிய அரபு அணியை விட ஓமன் அணி திறமை குறைவான அணியாகும். அப்படி இருக்கும்போது ஐக்கிய அரபு அணியிடமே இந்திய அணி பேட்டிங்கில் அந்த அடி அடிக்கும்போது ஓமன் அணியை பாகிஸ்தான் அணி இன்னும் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்க வேண்டும். மேலும் இதே ஓமன் அணியோடு இந்திய அணி மோதும்போது இந்திய அணி ஒருவேளை முதலில் பேட்டிங் செய்ய நேர்ந்தால் கண்டிப்பாக 200 ரன்களை எளிதாக கடந்துவிடும். ஆகவே இப்போது இருக்கும் இந்த ஒரு பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது பேட்டிங்கில் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. இதனால் பாகிஸ்தான் அணி இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்த சுற்றிலிருந்தே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுமா என்பதே கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஓமன் அணியிடமே இந்தளவுக்கு திணறும் பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக அடுத்ததாக மோத இருக்கும் ஐக்கிய அரபு அணியிடம் வெற்றி பெறுவது என்பது ஏறக்குறைய கடினம்தான். அதோடு அடுத்ததாக இந்திய அணியோடு மோத இருக்கும் போட்டியில் கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி தோற்றுவிடும். அப்படி இருக்கும்போது அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் ஒரு அணி இந்த சுற்றில் 2 வெற்றிகளை பெற வேண்டும். ஆக பாகிஸ்தான் அணி அடுத்ததாக ஐக்கிய அரபு அணியோடு மோதும் போட்டியில் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஆக இந்த போட்டி என்பது கடும் சவால் நிறைந்ததாகவே இருக்கக்கூடும். அது மட்டுமில்லாமல் ஒருவேளை இந்த சுற்றில் ஐக்கிய அரபு அணியோடு பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றாலும் கூட அடுத்ததாக அரையிறுதி சுற்றில் பாகிஸ்தான் அணி ஆப்கானிஸ்தான் அணியவோ அல்லது பங்களாதேஷ் அணியவோ அல்லது இலங்கை அணியவோ தான் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்ளும் போது பாகிஸ்தான் அணியால் அத்தகைய அணிகளில் ஏதாவது ஒரு அணியை எதிர்கொண்டு வெற்றி பெற முடியுமா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. ஏனென்றால் மிக மிக கத்துக்குட்டி அணியான ஓமன் அணியிடமே பாகிஸ்தான் அணி இந்த திணறு திணறும் போது கண்டிப்பாக ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற அணிகளை வீழ்த்துவது என்பது பாகிஸ்தான் அணிக்கு மிகவும் கடினம்தான். அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பு நடைபெற்ற முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் ஒன்றில் ஆப்கானிஸ்தான் அணியிடம் இதே பாகிஸ்தான் அணி கடுமையான தோல்வியை சந்தித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆக இவை அனைத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது பாகிஸ்தான் அணி இந்த குரூப் சுற்றில் ஐக்கிய அரபு அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுவதே கடினம்தான். அப்படி இருக்கும்போது ஒருவேளை இந்த சுற்றில் ஐக்கிய அரபு அணியை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுவிட்டால் அந்த அரையிறுதிப் போட்டியில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற அணிகளில் ஏதேனும் ஒரு அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவது என்பது பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் மிகவும் கடினமான விஷயம். அதே சமயம் இந்தளவுக்கு பாகிஸ்தான் அணி திணறுவதற்கு மிக முக்கிய காரணமே பாகிஸ்தான் அணியின் கிரிக்கெட் நிர்வாகம்தான். ஏனென்றால் இந்த தொடரில் திறமை வாய்ந்த வீரர்களான பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்ட வீரர்களை பாகிஸ்தான் நிர்வாகம் ஒதுக்கிவிட்டது. ஒருவேளை அவர்களை தேர்வு செய்திருந்தால் பாகிஸ்தான் அணி இந்த தொடரில் இந்திய அணிக்கு கடும் சவால் நிறைந்த அணியாக கூட மாறியிருக்கும். அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணி இந்தளவுக்கு பலவீனமாக இருப்பதால் தான் இந்த ஆசிய கோப்பை தொடரை நேரில் பார்ப்பதற்கு மைதானத்தில் ரசிகர்களின் கூட்டம் அவ்வளவாக கூடவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. வழக்கமாக இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டிகளின் டிக்கெட்டுகள் உடனடியாக விற்று தீர்ந்துவிடும். ஆனால் இந்த முறை இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டிகளின் டிக்கெட்டுகளை கூவி கூவி விற்றாலும் கூட டிக்கெட்டுகளை வாங்க ரசிகர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுவது பாகிஸ்தான் அணி இப்போது மிகவும் பலவீனமாக இருப்பதுதான். எப்படியும் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டியில் இந்திய அணிதான் வெற்றி பெறப்போகிறது என்பது அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்கும்போது அந்த போட்டியை காண பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்கள் பலரும் ஆர்வம் காட்டவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. அதே சமயம் இப்படி இருக்கும்போது புள்ளப்பூச்சி அணியான பாகிஸ்தான் அணியை வீழ்த்துவது என்பது இந்திய அணிக்கு சாதாரண விஷயம்தான். ஆக அதை பார்ப்பதற்கு இந்திய ரசிகர்களும் அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்போது இருக்கும் இந்த பாகிஸ்தான் அணியால் குரூப் சுற்றில் வெற்றி பெற முடியுமா? அப்படி இந்த குரூப் சுற்றில் வெற்றி பெற்றாலும் அரையிறுதி சுற்றில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.